அரசாங்கமே என்ன சொல்லிடுச்சு, நாங்க நீங்க ஏன் விவசாயம் வியாபாரிங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறீங்க, நாங்களே உங்களுக்கு ஒரு ஒரு ஊர்லயே இந்த மாதிரி கொள்முதல் நிலையங்களை கொண்டு கட்டி தரோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்காம ஓப்பன் ஏர்ல போட்டு விவசாயிகளோட எத்தனை மாசம் அவங்க வந்து உயிரை கொடுத்து இந்த நெல்லை கொண்டு வராங்க, அது இன்னைக்கு இந்த மாதிரி வீணாக்குறது தான் அதோட வேலையா? அரசாங்கம் இதை கொஞ்சம் கண் பார்க்கணும் இல்லையா? இது ரொம்ப அநியாயம். இது இதை பாக்குறதுக்கே கொடுமையா இருக்குது. இது ஆமாங்க, வேளாண் துறை அமைச்சர் இந்த மாவட்டம் தான், அவருக்கு நல்லா தெரியும் வேளாண் துறையை பத்தி. அவரு வந்து இதை வந்து கண்டிப்பாக கவனத்தில் எடுத்துக்கிட்டு கண்டிப்பா உடனடியா இதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர வேணும். இதுக்கெல்லாம் வந்து முதல்ல ஒரு ஷெட்டு கட்டி அடுத்த வருஷம் இதே மாதிரிதான் போட்டு வைக்க போறீங்களா? ஒரு ஒரு வருஷமா விவசாயிகளுடைய கஷ்டப்பட்டு செய்யற அந்த வேலைக்கு எந்த ஒரு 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 மதிப்பு மதிப்பே கிடையாது. எவ்வளவு வருஷம் இவங்க கஷ்டப்பட்டு மாச கணக்குல கொண்டு வராங்க, மதிப்பே கிடையாது. விவசாயிங்க தான் இந்த மாவட்டம் முழுக்க. அன்னைக்கு டெல்டா மாவட்டம் போயிட்டு இருக்கிறேன், அங்க பாத்தீங்கன்னா நெல்லு வந்து தண்ணியில மூழ்கி போய் கிடக்குது, வாய்க்கால் தூர் வெட்டல, தூர் வாரலங்கிறாங்க. அப்போ விவசாயத்துக்கு முழுக்க முழுக்க இந்த அரசு கண்டும் காணாமல் இருக்கிறது. தெரிஞ்சும் யாருமே இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்க மாட்டாங்க. இது ரொம்ப ஒரு அநியாயமான ஒரு விஷயம். இது வந்து இந்த படத்துல சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த பருத்தி மூட்டை எடுத்து கோடவுன்ல போடு, கோடவுன்ல எடுத்து களத்துல போடு, களத்துல எடுத்து வீட்டுல போடு, வீட்டுல எடுத்து மறுபடியும் கோடவுன்ல போடு, அந்த கதை தான் அங்க களத்துல இருந்தது. அதை ஒழுங்கா எடுத்துட்டு போய் அதை வந்து ப்ரொக்யூர் பண்ணி அதை ஒரு இடத்துல பத்திரமா சேமிச்சு வச்சு அதை வந்து அறவை இடத்துல கொண்டு போய் கொடுத்து அதை வந்து அரிசியாக்கி அதை மக்களுக்கு விநியோகம் பண்ணியிருந்தா அது நல்லா இருக்கும். இங்க கொண்டு வான்ட்டு இங்க வைக்கிறது, இங்க கொண்டு வான்னு அந்த இடத்துல வைக்கிறது, எல்லா இடத்துலயுமே பாதுகாக்கல, நிலத்திலயும் பாதுகாக்கல, களத்திலயும் பாதுகாக்கல, ப்ரொக்யூர் பண்ற இடத்துலயும் பாதுகாக்கல, இத மாதிரி ஓப்பன் ஏர்ல மில்லுல எல்லாம் போட்டு அதையும் பாதுகாக்கல. எதுக்குதான் அப்புறம் எப்படிதான் இந்த விவசாயம் பண்றது? விவசாயத்துக்கு மதிப்பே கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து கருத்துல கொள்ள வேண்டும். அமைச்சர்கிட்ட வந்து இது விவசாய வேளாண் துறை அமைச்சர் இந்த மாவட்டம் தான், அவருக்கு வந்து நாங்க வேண்டுகோள் கண்டிப்பா கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுங்க. இந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்கக்கூடாது. இதை பாக்குறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இது வந்து ஒரு இது இதுதான் இதுதான் வந்து உள்ள இருக்கிற மூட்டைக்குள்ள இதான் இருக்கு. இப்ப வந்து மூட்டையை திறந்தீங்கன்னா இதான் இருக்கும். இது வந்து இப்போதைக்கு வெளில தெரியல, இன்னைக்கு காலையில இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது ரெண்டு நாள் முன்னாடி இருக்க புகைப்படம் எங்ககிட்டயே இருக்குது, முழுக்க பச்சையா இருந்தது. அதனால இது மாதிரி ஒரு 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 அவல நிலைமை விவசாயிங்களுக்கு எப்பயுமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது. தமிழ்நாடுனாலே விவசாய மாநிலம் தான். எவ்வளோ பேர் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட பேர் விவசாயம் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்க போவாங்க? அவங்களுக்கு என்ன கதி, அவங்களுக்கு என்ன பதில்? இதெல்லாம் வந்து பணம் வந்துட்டா போதுமா? அவங்களுடைய உழைப்பு வீணா போறத கண் கொண்டு எங்களால பார்க்க முடியல.